கோடியக்கரை குழகர் கோயில். அழகர் கோயில் இல்லை, அழகர் கோயில் நம்ம ஊரில் இருக்குது. குழகர் கோயில் கோடியக்கரை எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது பழைய சோழ நாட்டில் இன்றைக்கி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் சொல்லக்கூடிய திருமறைக்காட்டுக்கு பக்கத்தில் அந்த கடற்கரை பகுதியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அந்த மூலவர் அவர் யாருன்னா அமுதகடேஸ்வரர் சிவபெருமான், சைவ கோயில். அதே போல் அங்கே இருக்கிற அந்த அம்பிகையினுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்தடங்கண்ணி, அஞ்சன நாச்சியார் அப்படிங்கிற மாதிரியான பேர் அது. சுற்றுப்பிரகாரத்தில் இந்த கோயிலில் முருகப்பெருமான் இருக்கிறார். வழக்கமாக 6 முகமும் 12 கரங்களோடு இருப்பாங்க, அதுக்கு சண்முகர்னு பேர். அதே போல் 4 கரங்களோடு இருப்பார் சுப்பிரமணியர். இவர் ஒரு முகத்தோடும் 6 கரங்களோடும் இருக்கிறார், யுத்த கோலத்தில் இருக்கிறார். அது என்ன அப்படின்னா,